அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதில் கேட்டதையெல்லாம் இன்று நம்பக்கூடாது. இவர் மிகவும் நம்பிக்கைக்கு உரியவர் என்று எவரையும் இன்று எளிதில் நம்பக்கூடாது. ஏனென்றால் இன்று நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்புவோம், நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தில் இன்று நீங்கள் செயல்படலாமா என்றால் இன்று செயல்படலாம். ஏனென்றால் நடப்பதெல்லாம் இன்று உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் என்று இருப்பதால். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு துரும்பும் பல்குத்த உதவும், சிறு துரும்பும் பல்லை கெடுக்கவும் முடியும். இன்று யாரையும் நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது, சுடுசொல் பேசக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கே அது தீமையாக இன்று முடியும் என்று காட்டுவதால். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், இனிமையான நாள். நீங்கள் பார்ப்பதெல்லாம் சந்தோஷமாக, எல்லோரும் உறவாக இன்று இருப்பார்கள். மிக மிக மகிழ்ச்சியை தரும் நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த செயலையும் பேச்சையும் இன்று நீங்கள் பேசக்கூடாது. ஏனென்றால் இவைகளால் உங்களுக்கு சில நஷ்ட கஷ்டங்கள் வரும் என்று காட்டுவதால் தவிர்க்க வேண்டும் இவைகளை.
Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பி போட்டியில் ஈடுபடலாமா? ஈடுபட்டால் வெற்றி கிடைக்குமா என்ற கேள்வி உங்களுக்கு இன்று எழுமானால் தாராளமாக ஈடுபடலாம். ஏனென்றால் வெற்றி செய்தியை கேட்கும் பாக்கியம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பி ஒரு செயலில் இறங்கலாமா? இறங்கினால் அது கை கொடுக்குமா என்றால் யோசித்து செய்யுங்கள். நீங்கள் எந்த அளவு எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு நடப்பதாக இன்று காட்டவில்லை. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்கள் அங்கீகாரம் பெறும், போற்றப்படும், உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும். எனவே எந்த ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்வதாக இருந்தாலும் முழு மனதுடன் செய்யுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்த பொருளை, விரும்பிய பொருளை இன்று வாங்கலாமா? குறைந்த விலைக்கு வருகிறது, நம்பிக்கையூட்டும் வகையில் பேச்சு வருகிறது, செய்யலாமா என்றால் தாராளமாக செய்யலாம். இந்த விஷயங்களில் ஒரு நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும் என்று காட்டுவதால் தாராளமாக ஈடுபடலாம், செய்யலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் சூதானமாக செய்ய வேண்டும். கையில் எடுக்கும் ஒரு பொருளை, கையில் எடுக்கும் ஒரு கண்ணாடி பொருளை பத்திரமாக இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். தவறி விழுந்து உடைந்து நஷ்டம் ஏற்படலாம் இன்று. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி பலன் கொடுக்குமா? நல்லபடியாக கொடுக்கும். நீங்கள் நினைத்ததை விட அதிகமான லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். தைரியமாக செய்யுங்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது ஆரம்பத்தில் மிக அருமையாக வெற்றி கிடைக்கும் போல் தோன்றினாலும் இடையில் சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, பெரும் தடைகள். எனவே முன்னெச்சரிக்கை மிக மிக முக்கியம் இன்று. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். போதிய பண வரவு வருகிறது மற்றும் உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கிறது. ஏதேனும் ஒரு இடத்தில் பேச்சுவார்த்தை வைக்கலாமா வேண்டாமா என்று இருந்தால் இன்று வைக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிணறு வெட்ட பூதம் கிளம்பியதை போல் சமாதானம் பேசப்போய் சண்டை பெரிதாகிவிட்டது என்று சொல்ல வைக்கப்படுகின்ற நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்வில் ஈடுபடலாமா? ஈடுபடுங்கள், வெற்றி நிச்சயம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு செயல்படலாமா? கொஞ்சம் பொறுங்கள். உங்களிடம் திறமை இருக்கிறது, ஆனால் நீங்கள் செல்ல இருப்பது வழுக்குப்பாறை, கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் அதிகம். அந்த செலவுகளால் உங்களுக்கு நன்மையும் இல்லை. எனவே கவனமுடன் இருங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் தெரிகிறது. இன்று ஆகும் செலவுகளை பார்த்து நீங்கள் வருத்தப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. ஏனென்றால் வரவாக ஒன்றுக்கு பத்தாக வரும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வேலையை செய்யலாம் என்று இருக்கிறேன், செய்தால் நல்லதா கெட்டதா என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றினால் செய்யுங்கள். அதிகப்படியான லாபத்தை இன்று நீங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்பை நட்சத்திரம் கொடுப்பதால் செய்யுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் செய்தார் இவ்வளோ லாபம் வந்தது, இவர் செய்தார் இவ்வளோ லாபம் வந்தது, இந்த வாய்ப்பு இன்று எனக்கு வந்திருக்கிறது, நான் செய்யலாமா? நில்லுங்கள். இன்று உங்களுக்கு லாபம் கிடைப்பதாக காட்டவில்லை. எனவே கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலுடன் செயல்படலாமா? செயல்பட்டால் நன்மை கிடைக்கும் என்று என் உள்மனம் சொல்லுகிறது, செய்யலாமா? செய்யுங்கள். உங்கள் உள்மனம் சொன்னது போல் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு ஒரு செயலை செய்யலாமா? சற்று யோசித்து செய்ய வேண்டும். உங்களுக்கு அறிவிக்கப்பட்டதைப் போல் நல்லது நடக்கும் என்று காட்டாத காரணத்தால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும், நஷ்டத்தை தவிர்க்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. உங்களை மாட்டிவிட, உங்களை கெடுக்க சில சந்தர்ப்பங்கள் வருகின்றன. எச்சரிக்கை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு காரியம் செய்யும் முன் யாருக்கு நீங்கள் செய்கின்றீர்களோ அவர்களுக்கு எந்த அளவு நன்மையை செய்யும் தீமையை செய்யும் என்று நன்றாக கண்டு அறிந்து செய்யுங்கள். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தெரிகின்ற அந்த நற்செயல் அடுத்தவருக்கும் தெரியும் என்று இன்று காட்டாத காரணத்தால் வீண் கெட்ட பெயர் வேண்டாம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.